ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்திஸ்ரோ. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு trending couples தான் வர போகிறாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ ரீசெண்டாகவே அவங்க ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க கப்புள்ஸ் தான் நம்ம வீட்டுக்கு வராங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி அவங்க வராங்க.
வராங்க.
நாங்கள் எதிர்பார்க்கல, திடீர்னு வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. வந்துட்டு இருக்காங்க, வந்துருவாங்க.
திடீர் விசிட் அடிக்க போகிறாங்க. அவங்க யாருங்கிறத கொஞ்ச நேரத்தில் நீங்களே பார்க்க போகிறீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அது நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லணும்னு நினைக்கிறோம். ஒரு சில புரளிகள் வருது. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிறவங்க, ட்ரெண்டிங் பப்ளிசிட்டியாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி கப்புள்ஸு, ஸோ வீடியோஸ் போட்டு ட்ரெண்டிங்காக இருக்கிறவங்களோட போய் நாங்கள் வீடியோ போட்டு எங்களுக்கு நாங்கள் பப்ளிசிட்டி தேடிக்கிறோம். அப்படியே வந்து சில புரளிகள் வந்து சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. அப்படியெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, சரிங்களா? நாங்கள் எப்படி ஸ்டைலாக வீடியோ போடுவோம், உங்களோட ஸ்டைல் வீடியோ வேறு, எங்களோட ஸ்டைல் வீடியோ வேறு. எங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் கப்புள்ஸ், நாங்கள் கப்புள்ஸை எப்படி வீடியோ போடுவோமோ அந்த மாதிரி போடுவோம். எங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வீடியோ போட்டு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நாங்கள் வீடியோ போடுறோம். ஸோ அடுத்தவங்களோட வீடியோ காப்பி பண்ணவும் இல்லை, அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட போய் நாங்கள் மிங்கிள் ஆகி அவங்களோட பப்ளிசிட்டியை நாங்கள் வந்து எடுத்துக்கவும் இல்லை, சரிங்களா? எங்களுக்கு தனிப்பட்ட பப்ளிசிட்டி இருக்குது. ஸோ அதை நீங்கள் கொடுக்குறீங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஸோ அடுத்தவங்ககிட்ட இருந்து நாங்கள் ஒன்றும் எடுத்து கிடையாது. அதே மாதிரி பப்ளிசிட்டியை போய் தேடி போய் நாங்கள் யாரு கூட வீடியோலாம் போட கிடையாது.
சொல்லுங்க நீங்களே. இதனால் வரைக்கும் நாங்கள் யார்கிட்ட போய் வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் வந்து அதுதான் எங்களுக்கு அதுதான் பாயிண்ட்னு சொல்லிட்டு அவங்க கூட தொடர்ந்து நாங்கள் வீடியோ போடவே கிடையாது. மீட் பண்ணுறோம், போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அதோட சரி. அப்படி பார்த்தா நாங்கள் வந்து எங்களுக்கு ஏகப்பட்ட பேர் தெரியும். மாதம் அவங்க வீட்டுக்கு போய் தெரிஞ்சவங்க வீட்டுக்குலாம் ரெண்டு ரெண்டு வீடியோ போட்டாலும் நாங்கள் இப்போ எப்போவோ நாங்கள் ட்ரெண்டாக எப்போ எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்கோம். பட் நாங்கள் அப்படி கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் பேசாதீங்க. இப்போ வரப்போகிறவங்களாம் அப்படி தான். அவங்க வந்து ஒரு யதார்த்தமாக தான் வராங்க. ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் எதுக்காகவும் எங்கள் கூட வந்து அவங்களுக்கு பப்ளிசிட்டி ஆகணும், நாங்கள் அந்த அளவுக்கு ஒர்த்தே கிடையாது இல்லைங்களா?
ஆமாம்,
ஆனால் வந்து அவங்க ஒரு யதார்த்தமாக தான் வராங்க. அவங்களையும் தப்பாக பேசாதீங்க, எங்களையும் தப்பாக பேசாதீங்க. அதாவது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கவங்கள பேசுங்க. அந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்கு, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கவங்கள பேசுங்க. எங்களை மாதிரி இருக்கிறவங்கள வந்து நீங்கள் பேசாதீங்க. அதாவது உங்களுக்கு வந்து 1000 கண்ணு இருக்கு அப்படிங்கறதுனால வந்து
எல்லாத்துலேயும் தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. யதார்த்தமாக நாங்கள் வந்து எங்களை தெரியும், ஏன்னா எல்லாத்துக்கும் எங்களுக்கு தெரியும். நாங்கள் வீடியோஸ் பார்க்குறோம், அவங்களோட போகிறோம், பேசுகிறோம், வீடியோ போடுறோம், அவ்வளோதான். ஆனால் வந்து எங்கள் பப்ளிசிட்டிக்காக வந்து அவங்களோட போய் நாங்களோட சேரல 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 மறுபடி மறுபடி சொல்கிறோம். இது பொருளையை கிளப்பாதீங்க. நான் குறிப்பிட்டு எல்லாத்தையும் சொல்ல கிடையாது. நிறைய பேர் சொல்கிறீங்க, அது தேவையில்லை, தேவையில்லாத விஷயம். அவங்க அவங்களுக்கு தேவையான விஷயம் நிறைய இருக்குது. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறதுக்கே 1008 இது இருக்குது. எல்லா பிரச்சனையும் பார்க்குறதுக்கு, எல்லாத்தோடய போய் மிங்கிள் ஆகிறதுக்கு அவங்கவுங்களுக்கு வேலை இல்லை. எங்களுக்கும் அதே மாதிரி தான். ஸோ வந்து அவங்க வர்றாங்க, வரட்டும், ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம், நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். ஸோ நாங்கள் ஒரு குடும்பமாக தான் இருக்கோம். இன்ஸ்டால எல்லாருமே ஃபேமிலியாக குடும்பமாக தான் இருக்க போகிறோம். ஸோ யார் யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி, போனாலும் சரி, ஸோ யாரோட போய் வீடியோ போட்டாலும் சரி,
எங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க, இந்த பப்ளிசிட்டிக்காக போய் வீடியோ போடுறேன்னு சொல்லி சொல்றீங்க பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தையெல்லாம் என்னால் வந்து இது பண்ணவே முடியாது.
அது மட்டும் ஏற்றுக்க முடியல.
அப்படி போய் பார்த்துருந்தா நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு யூடியூபர்ஸ் வீட்டுக்கு போயிருந்தா நாங்கள் நினச்சி எத்தனையோ வீடியோஸ் போட்டிருப்போம், எத்தனையோ நாங்கள் பண்ணியிருந்திருப்போம். அந்த மாதிரி கேரக்டர் நாங்கள் கிடையாது. இந்த மாதிரி தப்பான எண்ணம் வச்சுருந்தீங்க எங்களை பற்றி தயவு செஞ்சு அதை வந்து நீங்கள் எரேஸ் பண்ணிடுங்க உங்கள் மனசுலேருந்து. நாங்கள் அப்படி கிடையவே கிடையாது. உங்களுக்கு அப்படி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் உங்களோட வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் சொல்லிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? எனக்கு இந்த நேரத்தில் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னோம். நாங்கள் போகிறது வர்றது எல்லாமே ஒரு அன்புக்காக பாசத்துக்காக மட்டும்தான் வந்து உண்மையாக ஒரு காசு பணம் ஒரு பப்ளிசிட்டிக்காக நாங்கள் எங்கேயும் போகிறது கிடையாது, வர்றது கிடையாது. இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இந்த தகவல் வந்து எங்களுக்கு வந்துச்சு, அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். இது பொதுவாக நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்க வந்துருவாங்க, வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களையும் தப்பாக பேசாதீங்க, எங்களையும் தப்பாக பேசாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
10 விரல் கோலம் போட பூமி மேல முளைச்ச சித்திரமே, உன் அசைவ பார்த்து பார்த்து ஆயுள் கூடும் எனக்கு. புன்னகையில் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டகமே, யாருக்கிங்கு யாரு காவல் மாறி போச்சு கணக்கு. என் கூட பேசுற தோத்துவ உனக்கு நேரில காட்டட்டுமா? சின்னுக்கு பிடிச்ச எல்லா இனிப்பும் சாப்பிட தரட்டுமா? அந்த அறிவிப்போல் அன்பத் தருவாள், சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாள். நீயும் தும்மிடடி தும்மிடடி ஆயுசு நூறாக, என்னுயிர் உன்னோட பத்திரச்சத்தாக. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் விண்ணோடு நாம் மிதந்து போவோம். காதோரம் அடியாலோலோ நான் தாங்க மாறோடு வா மிருது தேனே வா.
உள்ள இருக்கா?
இங்க எனக்குள்ள வச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுவோம். ஒரே டேக் தான் எல்லாமே. நான் 10 15 போயிட்டே இருக்கேன்.
அவங்க
நான் நாய்ஸ் கேட்காத.
இவ யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி தான். இவ்வளோ நாளாக வந்து நான் உங்ககிட்ட காமிக்கல, என்னன்னு சொல்லலை. என் தங்கச்சி வீட்டுக்காரரும் என் தங்கச்சியும் வந்திருக்காங்க. திடீர்னு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் யார் இவங்க அப்படின்னு. உண்மையாலுமே என் தங்கச்சி தான். இவங்களும் ஒரு செலிபிரிட்டி தான்.
ஐயோ, செலிபிரிட்டின்னு சொல்லி காமெடி செலிபிரிட்டின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
செலிபிரிட்டி தான், செலிபிரிட்டி தான் அவங்க.
அப்படிலாம் நம்பாதீங்க. நீங்க வேற செலிபிரிட்டிலாம் கிடையாதுங்க.
நம்மளே சொல்லிக்கலாம்டா,
அதெல்லாம் பெரிய வார்த்தை, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.
செல்லுக்குள்ளே இருந்தா நார்மல் பர்சன், டிவிக்குள்ள வந்தா செலிபிரிட்டி.
பெரிய வார்த்தையா. செலிபிரிட்டி தான்.
அப்ப இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய இங்க கொண்டாங்க, செல்ல கொண்டாங்க. யார் செலிபிரிட்டின்னு பாருங்க நீங்களே. என் வீட்டில் அண்ணா லைட் எதுனா
ரைட், இது ஃபர்ஸ்ட் சுவிட்ச்.
இதுதான் வீடு. என் வீட்டில் இது மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேமு அவார்ட்லாம் ஒன்று கூட இருக்காது.
இனிமே வாங்கிடலாம்.
சே சே, அப்படிலாம் எனக்கு ஆசை இல்லை. இங்கே பாருங்க, யார் செலிபிரிட்டி நீங்களே பார்த்துக்கோங்க. யார் செலிபிரிட்டி இவங்கள இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய அவார்டு.
என் தங்க இல்ல அக்கா நான் வேணா, என் தங்கச்சிக்கு தான் அதெல்லாம்.
இப்படிதான் சொல்லி நம்ம மனசு தேத்திக்கணும்.
என் தங்கச்சி வந்து பெரிய மனசுக்காரி.
இப்படிதான் சொல்லிக்கிறாங்க எல்லாரும். இவங்க தான் செலிபிரிட்டி, நம்மளாம் அதுல ஒண்ணுமே இல்லை.
வாட்டா இருக்கிற ஏரியா ஃபஸ்ட் டைம் அப்படின்ட்டு கீழே கடைக்காரர் நம்ம ஃபாலோவர்ஸ் அவர் பிடிச்சிட்டாரு. நாங்கள் டீயை சாப்பிட்டு அவர் பாட்டு நின்று அப்படியே அப்படியே இங்கே போதும் அங்கே போதும் நல்லா இருக்கேன்.
இங்க போங்க, குரங்கணி போனா இந்த இது பார்க்கலாம்
அந்த சைடு
ம் ம் கொஞ்சம் லேட்டாக கிளம்புங்க, லேட்டாக போனால் தான் ஒவ்வொரு ஏரியா பார்க்க நல்லா இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது
மாலப்பட்டி டேம்லாம் போனீங்களா? டேம் முன்னாடியே தான் இருக்கும் மாலப்பட்டி டேம். அது மூணாறுலேயே டேம் அங்கே
கூட்டு போனாங்க. எந்தெந்த ஏரியான்னு நிறைய பிளேஸ் கூட்டு
எந்தெந்த ஏரியான்னு தெரியல,
அது ஒன்று தான் பெருசு.
போனாங்க.
பைக்கிலே சுற்றணும்.
சரி, அது ஒன்று தான் மூணாறில் மாலப்பட்டி டேம்னு ஒன்று இருக்கும், நல்லா இருக்கும்.
மாலப்பட்டிங்க, நம்ம போனதே மாலப்பட்டி தான்.
அந்த லைனில் தான் போயிருப்பீங்க. மாலப்பட்டி டேம் போனதாங்க, அதான் அங்கே தான் டேமு.
மாலப்பட்டி தான் நாங்க போனதே, மாலப்பட்டி தான். எக்கோ பாயிண்ட் நாங்க போனது,
எக்கோ பாயிண்ட் தாண்டி
எக்கோ பாயிண்ட் தான் அது.
ஆ ரைட், நல்லா இருக்கும்.
அந்த டேம்பு. அதுக்கடுத்து மாலப்பட்டி டேம் நம்ம கிராஸ் பண்ணி போனோம்ல பெரிய, அதான் மாலப்பட்டி டேம்.
அந்த லைனில் நீங்கள் தேனி லைன் போனீங்கன்னா மாலப்பட்டி டேம் போய் தான் ஊருக்குள்ளே போகும்.
ஆ கிளம்பு.
அக்கா வீட்டுக்கு வந்தோம், ரொம்ப ஹாப்பி. நம்ம வந்து கிளம்பிட்டோம், லேட் ஆயிடுச்சு.
அதான் இதுக்கு கூட பெட்ரோல் இல்லை.
வண்டி வந்து வேலைக்கு விட்டுருக்குமா.
இங்கே பாரு.
ஏய் ஏய், வீட்டுக்கு வந்த கொடுமை இங்க பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அக்கா ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. நான் என்ன ஏன் இப்படி பண்றீங்க வாங்கி. அப்புறம் என்ன
இது பெட்ரோலா?
இல்லை, அது ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. இது டிவிஎஸ் போட்டு.
அது அக்கா வீட்டுக்கு வந்தோம், ரொம்ப ஹாப்பி. நம்ம வந்து கிளம்பிட்டோம். அக்கா இரு இருன்னு சொன்னாங்க, சாப்பிடுன்னு சொன்னாங்க. சாப்பிட கூட எனக்கு நேரம் இல்லை. வந்த ஒரு மணி நேரம் கூட இல்லை, வந்து கிளம்பிட்டோம். ஊருக்கு வேற போகணும், தம்பியை வேற பார்த்து
சுடு தண்ணி
தம்பியை பார்க்கணும், தம்பியை பார்க்கணும்.
2 நாள் ஆச்சு. அதனால இன்னொரு நாள் வரக்கா, ஞாயிற்றுக்கிழமை வர. சண்டே நீங்க அங்கே போறீங்களா? கண்டிப்பா நான் வந்து வரேன். நீங்க எதுவும் நினச்சிக்காதீங்க. வீடியோ நல்லா பண்ணுங்க.
இங்க இருக்கு திண்டுக்கல் பாருங்க.
வருவோம்க்கா, கண்டிப்பா வருவோம். அதான் வீடு தெரிஞ்சிருச்சுல.
30 கிலோமீட்டருக்குள்ள வரேன்.
வரேன்னு சொல்லியிருக்கிறா, பார்க்கலாம்.
கண்டிப்பா வருவோம். நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க? அக்கா சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அக்கா போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஆமா கண்டிப்பா.
என்னக்கா வாட்ச் கட்டிருக்கீங்க அக்கா வச்சு ஓஸ் வச்சு நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
பாய்
பாய்.
பைடா.
அமைதியா இருக்கான் பையன், உங்களை மாதிரியே புளி நிக்குது கண்டத்துல.
போயிட்டு ஃபோன்
பாய்.
பாய்ண்ணா.
பண்ணுறேன். போயிட்டு ஃபோன்.
ஆ சரி.